உங்களோட நடிச்ச ஸ்ரீநாத் சாரை தான் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அந்த ஒரு யங் ஏஜ்ல மேரேஜ் அப்படின்றது அந்த Decision
அதுதான். I think I made a mistake. எவ்வளோ சீக்கிரமா யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா சொல்லிட்டு.
வீட்ல எதுவும் சொல்லல?
யாரு சொன்னாலும் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன். அப்போ பின்ன என்ன பண்ணுவாங்க பாவம் அப்பா அம்மா எல்லாம். அப்போ செகண்ட் டைம் டிவோர்ஸ் வரும்போது very very difficult time for me. Mentally very depressing. அம்மான்னு கூப்பிடுறாங்களே தவிர மோஸ்ட்லி நாங்க ஃப்ரெண்டு மாதிரி தான். அதே சமயத்துல அவங்க வந்து அவங்க அப்பா கூட வந்து they are still in touch. பொண்ணு ஒரு பக்கமா இருக்கா, பையன் ஒரு இன்னொரு பக்கமா இருக்கான், நான் ஒரு பக்கமா இருக்கேன். Every day we have this conference call. இப்பெல்லாம் பசங்க கிட்ட ஸ்ட்ரிக்ட்னு சொல்ல முடியாது.
கேட்கறது இல்ல யாருமே.
ஸ்ட்ரிக்ட்னா they'll just cut off, அவ்வளோ. Khushbu also with her daughter. I have seen Urvashi with her daughter. So எல்லாருமே இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்காங்க.
கரெக்ட்.
என்னோட பசங்களுக்கு முதல்ல நான் ஒரு ஆக்டர்னே தெரியாது. செல்ஃபி எடுக்க வருவாங்க. எதுக்கு அம்மா கூட வந்து போட்டோ எடுக்கிறாங்க கேட்டிருக்காங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
உங்களோட நடிச்ச ஸ்ரீநாத் சாரை தான் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப அந்த ஒரு யங் ஏஜ்ல மேரேஜ் அப்படின்றது அந்த Decision
அதுதான். I think I made a mistake.
ஓ!
ஏன்னா ரொம்ப ஏர்லி ஏஜ் ஆயிடுது. இப்போ வந்து நம்ம திங்க் பண்ணும்போது இந்த பசங்க எல்லாம் 19, 20லலாம் how the hell they would never marry.
நீங்க கல்யாணம் பண்ணும்போது ஒரு 20ஸ்ல இருந்திருப்பீங்களா?
Yeah, it was early, late 19, 20 அந்த டைம்ல. So basically I completed my graduation after my marriage.
ஓ! அப்ப படிச்சிட்டு இருக்கீங்க கரஸ்ல.
ஆமா. ஸோ 19, ஆமா. So 20, I think I was 20 at that point.
O!
அப்புறமா தான் நான் திங்க் பண்ணி பார்த்தேன், எவ்வளோ சீக்கிரமா யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா சொல்லிட்டு.
வீட்ல எதுவும் சொல்லலையா அந்த டைம்ல?
நான் ரொம்ப ஸ்டப்பர்ன்.
ஓ! ஓகே. நீங்க உங்க டிசிஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தீங்க.
ஸோ ஆமா, ஆமா.
ஓகே.
யாரு சொன்னாலும் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன். I'm like no. அப்போ பின்ன என்ன பண்ணுவாங்க பாவம் அப்பா அம்மா எல்லாம். எவ்வளோ வாட்டி அங்கே சொல்லி பார்த்தோம், நம்ம வந்து நோ, நம்ம ரொம்ப அப்போ அதனால கல்யாணம் பண்ணி விட்டாங்க. But fate, it happens. So maybe அதுக்கப்புறமா it just didn't work out for me. So it's a marriage of 12 இயர்ஸ்க்கு அப்புறம் basically I had all my ups and downs at that point. அதுக்கப்புறமா 90ஸ்ல again I came back into movies.
Movies 91லயே நடிக்க வந்து சொன்னீங்களா?
91ல.
இப்ப நீங்க சொன்னீங்க, படம் நடிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? கல்யாணத்துக்கு அப்புறமாவே?
ஆமா. I didn't act.
You decided.
I decided not to act anymore.
அந்த 84க்கு அப்புறமாவே சரி வேண்டாம்.
ஏன்னா அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு ஃபேரி டேல் மூட்ல இருக்கும்ல.
<laughs>
கல்யாணம் பண்ணா தான் அதுக்கப்புறம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்.
ஆ.
அதனால நம்ம வந்து ஆக்டிங் அது because it was never எனக்கு வந்து ஒரு கரியர் பண்றங்கிற ஆட்டிடியூடே இருக்குல்ல.
அது நீங்க சொன்னீங்க கரெக்ட். பட் 20 இயர்ஸ்ல இப்ப நீங்க ஆப்வியஸா ஒரு ஃபேம் நீங்களும் பாக்குறீங்க. நிறைய படங்கள் எல்லாரும் உங்களை ரிசீவ் பண்றாங்க நல்லா மலையாளம், தமிழ்ல.
அதான் நான் வந்து ரொம்ப ஆட் கேரக்டர்னு சொல்லலாம். I was never அந்த மாதிரி ஆக்டிங், ஓ அவ்வளோ பைசா ஆகுது அந்த மாதிரி இல்லவே இல்லை.
இல்ல.
It just I don't know, I somehow I'm a very different person சொல்லலாம்.
ஏர்லி 20ஸ்ல நீங்க மேரேஜ் அப்படின்னு ரிலேஷன்ஷிப் போகும்போது நெறைய விஷயங்களோட எதிர்பார்க்கிறது ஒண்ணா இருக்கும். ரியாலிட்டி ஒண்ணா இருக்கும்.
கரெக்ட்.
டிஃபரன்ஸ் இருக்கும். அத நீங்க உணரும்போது how you felt? அத ஓவர் கம் பண்றதுன்றது ஒரு பெரிய ஒரு வேலை இருக்கும்ல. அது
ஆமா, because I had a support சிஸ்டம்ல. இப்போ என்னோட ஃபேமிலி என்னோட சப்போர்ட்டா இருந்தாங்க எப்பவுமே. Even though I had all my problems in my life, நான் வந்து இவங்க வந்து சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி இவங்க இருந்திருக்கலன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்கும்.
சோ ஃபேமிலி எப்பவுமே ஒரு பேக்கப் இருந்தாங்க.
ஃபேமிலி டெஃபினட்டா. இப்போ என்னோட அம்மா அப்பா எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக, அண்ணா எல்லாருமே.
ம்.
ஸோ அதனால அந்த ஃபர்ஸ்ட் ஒரு இதுக்கப்புறமா 12 இயர்ஸ் ஆஃப் மேரேஜ்க்கு அப்புறம் when I came back to the industry also support இருந்தாங்க இவங்க. Because அதுதான் உனக்கு பண்ணோம்னா it's okay, if you அது உனக்கு ரிலீஃபா இருக்குன்னா you can do it.
ம்ஹ்ம்.
Because அது வந்து வேற ஒரு அட்மாஸ்பியர்ல நம்ம போறோம். When you are in art, right? நம்ம வந்து ஆக்டிங் பண்ணும்போது அந்த கேரக்டர்ல இருக்கும்போது you are in a different world altogether. So that helps நம்ம வந்து கொஞ்சம் மைண்ட் எல்லாம் கொஞ்சம் பீஸ்ஃபுல் ஆக்குறதுக்கு எல்லாம். ஸோ டெஃபினட்டா அதான் நான் சொன்னேன்.
ஒரு டைவர்ட் பண்றதுக்குன்னு சொல்லலாம் இல்லையா? சோ அப்படி எடுத்தது தான் மம்முட்டி சாரோட அந்த நடிச்ச படம் 91ல அதுதான்.
ஆமா. Because I was very scared. நான் நயம் வ்யக்தமாக்குனுக்கெல்லாம் நான் வந்து நோ தான் சொல்லியிருந்தேன் முதல்ல. I said I cannot do it anymore. ஏன்னா ஆக்டிங்கே மறந்தாச்சு நான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 80ஸ்ல வரும்போது ரா இருக்கும். நம்ம வந்து அவங்க எப்படி மோல்ட் பண்றாங்களோ நம்ம வந்து மோல்ட் ஆயிடுவோம்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் நம்ம லைஃப்ல வந்து சடனா 20லேருந்து 30, இந்த 20 12 இயர்ஸ்க்கு அப்புறமா திருப்பி வருதுன்னா I was tensed. இது இந்த மாதிரி ஒர்க் பண்ண போது I said no no, எனக்கு முடியாது, இனிமே ஆக்டிங்கே தெரியாது அப்படின்னு. அப்போதான் மம்முட்டி சாரும் நம்ம பாலச்சந்திர மேனன் இவங்கெல்லாம் சொன்னாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம் Shanthi, you just come, this is a good time, ஏன்னா உனக்கு you need some diversion அப்படின்னு சொல்லி தான் நயம் வ்யக்தமாக்கணுங்கிற படத்துல என்னை கூப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சீனே எனக்கு ஒரு ராங் ஒரு சீன் கொடுத்தாரு, நீ பண்ணிடுன்னுட்டு. பண்ண உடனே ஃபர்ஸ்ட் டேக்கே ஓகே ஆயிடுச்சு. அது எனக்கே தெரியல எப்படி ஆச்சுன்ட்டு.
ஓகே.
இதுக்கா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ டென்ஷன் ஆற நீ, you have to do it சொல்லி அந்த கேரக்டர் பண்ணும்போது சைமல்டேனியஸா அகெயின் கேம் விஷ்ணுலோகம் வித் மோகன்லால், என்னும் நன்மகள், இது மூணுமே அந்த சைமல்டேனியஸா பண்ண படம் தான்.
மோகன்லால் சாரோட பண்ணது. ஓகே. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பேட்டியில விகடன்ல கூட சொல்லியிருக்கீங்க நீங்க. அத நம்ம எடுக்கிற டிசிஷன்ஸ் நம்ம ஒண்ணு நினைச்சு ஒண்ணு எடுப்போம் நம்ம. சம்டைம்ஸ் அது நமக்கு ஏத்த மாரி அமையும்னு சொல்ல முடியாது. 2வதா நான் வந்து ஒரு ஒரு திருமணம் பண்ணிட்டேன். பட் அதுவுமே நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கல. சோ நான் தனியா தனியா வர வேண்டியது ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க நீங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்திலே இந்த டிவோர்ஸ் அப்படின்றது நெறைய நம்ம பார்த்துட்டே இருக்கோம்ல மேம்.
கரெக்ட்.
நீங்க உங்களுடைய தாட் என்ன அத பத்தி? விமன் இண்டிபெண்டன்ட்டா இருக்கணும்னு ஒரு டிசிஷன் வராங்களே.
விமன் இண்டிபெண்டா இருக்கணும். Because I just feel if they are happy, அவங்க வந்து இப்போ அந்த ஒர்க் பண்றதுக்கு இல்லைன்னா அவங்களுக்கு தனியா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ற மாதிரி whatever is making them happy to do. ஏன்னா அவங்க ஹாப்பியா இருந்தா தான் ஒரு குடும்பம் ஹாப்பியா இருக்கும். நான் I believe in that.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவங்கள வந்து சப்ரஸ் பண்ணி நீங்க வச்சீங்கன்னா ஆஸ் அ ஒய்ஃப் அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறமா அந்த சப்ரஷன் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஈவன் தோ சில சமயத்துல அவங்க வந்து வெளியில காமிக்க மாட்டாங்க. அப்போ ஒரு ஹஸ்பண்டுக்காக வேண்டி இல்லைன்னா பசங்களுக்கு வேண்டின்னு சொல்லி அவங்க ஹாப்பினஸ் அந்த அவங்களுக்கு டேலண்ட் அதை சப்ரஸ் பண்ணி வச்சாங்கன்னா that is going to project somehow or the other. எப்பாவது அது வந்து வெளியில வரதான் செய்யும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அப்போ வந்து மேபி கொஞ்சம் பிட்டர்னஸ் இருக்கலாம். I just feel அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் அவ்வளோ இருக்காது. Unless they are happy, they are not going to be able to give that happiness. I believe in that. எனக்கு வந்து ரொம்ப என்ன சொல்ல பிட்டர் எக்ஸ்பீரியன்சஸ்க்கு அப்புறம் நான் அதை கத்துக்கிட்டேன்னு சொல்லலாம் அதை.
அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்றீங்களா?
ஆமா.
அப்புறமா ரியலைஸ் பண்ணேன்.
தெரியுது.
Because நான் பேசிக்கலி என்னோட என்ன டேலண்ட்டுங்கிறது நான் ரொம்பவே சப்ரஸ் பண்ணி வச்சுட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன். So once I was involved with my kids, அவங்க க்ரோத்து, அவங்க ஸ்கூலு, அது இதுன்னு சொல்லி I was a total home maker totally. அது பார்த்து அந்த டைம்ல I never even thought
US போனதுக்கு அப்புறம் எதை பத்தியுமே யோசிக்கல.
dance எதுவுமே கிடையாது.
வீடு,
நம்ம வந்து அதாவது இந்த ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி வரும்ல, மலையாளம் அசோசியேஷன், தமிழ் அசோசியேஷன், அந்த மாதிரி அசோசியேஷன் ப்ரோக்ராம்ஸ் வரும்போது they had some choreography பண்ணோம் டான்ஸ்க்கு, அந்த மாதிரி போய் நான் கொரியோகிராஃப் பண்ணி எல்லாம் we use to two. அது இல்லாம I haven't worked in any movies ஒரு அந்த மாதிரி தியேட்டர் எதுவுமே பண்ணதில்லை. ஸோ it was totally பசங்கள் ஸ்கூலு, அவங்க என்ன பண்றாங்க அந்த ப்ராஜெக்ட்ல இன்வால்வ் ஆகுறது, ஸ்கூலுக்கு போறது, பிடிஏ அட்டன் பண்றது, ஆல் டிப்பிக்கல் ஒரு மதர், அவ்வளோதான்.
ஹோம் மேக்கர் எல்லாமே வந்து வீட்டை பாத்துக்கிறது அப்படின்னு.
அந்த மாதிரி. So totally busy at that sense. And நான் வந்து வெளியில போகும்போது தான் அவங்க இன்ஃபேக்ட் என்னோட பசங்களுக்கு முதல்ல நான் ஒரு ஆக்டர்னே தெரியாது. பசங்க சின்னமா இருக்கும்போது they will never never knew I was an actor.
அவங்க இருக்க சின்ன குழந்தையா இருக்கும்போது.
அதுக்கப்புறமா சும்மா நான் வந்து ஏதாவது மாலுக்கு அந்த மாதிரிலாம் போகும்போது சப்போஸ் இந்த மாதிரி தமிழ் இது வந்தாங்கன்னா உடனே shanthi krishna வருவாங்க. அப்பெல்லாம் இப்பெல்லாம் அப்புறமா மெதுவாக ஃபோன் வர ஆரம்பிச்சுடுது. ஸோ ஃபோன் செல்ஃபி எடுக்க வருவாங்க. அப்போ இவங்க வந்து எதுக்கு அம்மா கூட வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க கேட்டிருக்காங்க. அப்போ you don't know who your mother is அப்படின்னு அப்போ இப்படி பார்ப்பாங்க. இந்த shanthi krishna அவங்க அந்த படத்துல பண்ணியிருக்காங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து புரிஞ்சு அதுக்கப்புறம் I showed them some movies at this. Now of course they are totally involved critics தான் அவங்க ரெண்டு பேருமே என்னோட.
ஆமா. அப்படியா? அகைன் ஒரு டிசிஷன் எடுத்து நீங்க போறீங்க, யூஎஸ்ல போறீங்க, ஃபுல்லா குழந்தைங்களை பாத்துக்கிறீங்க, ஃபேமிலி எல்லாமே இருக்கு.
கரெக்ட்.
அகைன் அங்க ஒரு நமக்கு ஒரு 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 செட் பேக் வரும்போது, இல்ல திருப்பி நம்ம வந்து வேற ஒரு டிசிஷன் எடுக்கணும்னு வரும்போது, அகைன் அதான் கேட்கறேன் நான்.
யா,
செகண்ட் டைம் நடக்கும்போது மைண்ட் எப்படி நீங்க உங்களை நீங்க தேத்திப்பீங்க ஃபேமிலியை தாண்டி?
I think நம்ம வந்து we have to put effort அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
okay.
அதாவது இப்போ என்னோட இப்போ சொன்ன மாதிரி லைஃப்ல வந்து நம்ம அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும்போது, இந்த டவுன் வரும்போது தான் எனக்கு கரெக்டா அந்த ஒரு சுச்சுவேஷன்ல I got this movie, நிவினோட படம் ஞண்டுகளோட நாட்டில் சொன்னேன் 22 இயர்ஸ்க்கு அப்புறமா. So that was also 18 years of marriage. அது கூட ஒரு 18 இயர்ஸ் மேரேஜ்க்கு அப்புறம் தான் I had to go through another divorce. அப்போ செகண்ட் டைம் டிவோர்ஸ் வரும்போது இப்போ ரெண்டு பசங்க கூட இன்வால்வ்டு இதுல.
ஆ
It was a very very difficult time for me. அந்த டைம்ல it was mentally very depressing. I had to come back from the US. அது ரொம்ப பெரிய ஒரு மூவ்மெண்ட்டாக இல்லாமல் இருந்துச்சு. பட் கரெக்டாக அந்த டைம்ல எகேன் மூவி தான் வந்தது. அந்த மூவி கூட somehow they came to me personally and said, ma'am, you have to just listen to the story. நான் சொன்னேன், நான் ஆக்ட் பண்ணுறதுலாம் முடியாதுப்பா. இல்லை இல்லை, you just listen to the story, உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் பண்ணு. அந்த ஸ்டோரி கேட்டாங்கன்னா அந்த கேரக்டர் கிட்ட யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் கேரக்டர் அது, மெயின் கேரக்டர் வேற. I said okay, I'll try. அப்புறமா தான் சம்ஹவ் அது வந்து ஒர்க் ஷாப்புன்னு ஆரம்பிச்சாங்க. So it was a new thing. திருப்பி ஒரு ஒர்க் ஷாப்னா என்னது அவங்க பண்றாங்கன்னு அப்போதான் நான் போய் பார்த்தேன்.
ஆக்டிங் ஒர்க் ஷாப்.
ஸோ அந்த புதிய புதிய அவங்களது the way they digitally how they work, monitor வச்சிருக்காங்க. டேரக்டர்லாம் அன்னைக்கெல்லாம் கேமராக்கு பக்கத்துல இருந்தாங்க. இப்போ வந்து கேமராக்கு பக்கத்துலயே இருக்க மாட்டாங்க.
ஆமா.
மைக் பிடிச்சிட்டு எங்கேயோ மானிட்டருக்கு முன்னாடி. அதெல்லாம் எனக்கு <laughs> Yeah.
குரல் மட்டும் வர எங்க இருக்காங்கன்னே தெரியாது, தேடிட்டு இருப்போம் செட்ல.
So I think you have to put effort. இப்போ நம்ம வந்து லைஃப்ல எல்லாருக்குமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்.
ம்.
It's not going to be ஒரே ஸ்டெடியா இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி situation I feel as a woman, நம்ம women are more stronger mentally, emotionally they are stronger 100%. யார் என்ன சொன்னா கூட I feel more than men அவங்க வந்து women are more basically they're made like that.
ஆமாம்.
அப்போ அதனால கொஞ்சம் நம்ம வந்து நம்ம எஃபர்ட் போடணும். சப்போர்ட் சிஸ்டம் இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து என் பசங்க இருந்தாங்க, என் அம்மா அப்பா எல்லாருமே, இந்த பிரதர்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் இருந்தாங்க. Whatever happen in my life, என்னோட டிசிஷன்லலாம் நான் தப்பா பண்ணியிருப்பேன், but whatever it is they were always supporting me. சின்னத்துலயே நான் வந்து அவங்க ரொம்ப பெட் தான். So that was always continuing, even though இப்போ கூட அதே தான்.
அவங்க இப்போ வரைக்குமே உங்கள அப்படிதான் பார்ப்பாங்கல்ல. அதான் பார்ப்பாங்க.
ஸோ அதனால டிப்ரெஷன் உட்காந்து பிரயோஜனம் கிடையாது. இது வந்து this will also pass அப்படிங்கிற ஒரு ஃபீல் வச்சுக்கணும் நம்ம வந்து life.
ஏன்னா இப்ப நீங்க அதுலருந்து மீண்டு வந்து ஒரு விஷயம் பண்றீங்க. இப்ப நீங்க அகைன் நீங்க சொன்ன மாரி தேர்ட் டைம் வரும்போது you are very busy, தொடர்ந்து படங்கள் பண்றீங்க. அவார்ட்ஸ் நெறைய விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. இது நெறைய இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன்ல இருக்கிற விமென்க்கு குறிப்பா சொல்றேன். இப்ப நீங்க சொல்ற விஷயங்கள் ஏன்னா டிப்ரஷன் ஸ்டேட்டுக்கு போன சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் Depress ஆயிடுறாங்க.
Yeah, very true.
அதுலருந்து வெளிய ஓவர் கம் பண்ண முடியல.
Correct, correct,
தப்பான முடிவுகள் எடுக்கிறாங்க.
correct.
So இப்ப நீங்க சொல்ற விஷயங்கள் நிச்சயமா மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு ஒரு உதாரணமா இருக்கும்.
டெஃபினட்டா, டெஃபினட்டா. That's what I said. நம்ம வந்து லைஃப் ஒரு லைஃப் தான். இப்போ லைஃப்ல வந்து நம்ம வந்து ஒரு the only truth of life என்னது? டெத். அப்போ அதுக்காகவே நம்ம வந்து நடுவுல வந்து எதுக்கு why do want to take your life? Suicidal tendencies உள்ள வாழ்க்குன்னு நான் சொல்றேன். That is really bad. இப்போ எனக்கு வந்து எவ்வளோ சுச்சுவேஷன்ஸ்ல it was there, but I didn't do it because நம்ம வந்து பண்ணக்கூடாது அந்த ஒரு ஃபீல்.
ம்.
ஸோ நம்ம வந்து we should bring it out. நம்ம இன்னர் ஸ்ட்ரென்த் அந்த டைம்ல you have to bring it. Talk to people, communicate.
ம்ஹ்ம்.
Communication is the key. நம்ம வந்து டெஃபினட்டா நம்ம மனசுல என்ன இருக்குதோ அது வந்து நம்ம டெஃபினட்டா கம்யூனிகேட் பண்ணணும். கம்யூனிகேட் பண்ணும்போதே அது ஆட்டோமேட்டிக்லி சம்ஹவ் உங்களுக்கு வந்து அது ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும் தான் I feel. So support system இருக்கோ இல்லையோ, யாருக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, இல்லை தெரப்பி போங்க, something you just do something, but don't take your life. I don't believe in that. நம்ம வந்து லைஃப்ல ஒரு வாட்டி வந்திருக்கோம், we know we have to go away one day, but in between நம்ம வந்து we have to somehow நம்ம லைஃப் நம்ம லீட் பண்ணி தான் ஆகணும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும்போது கூட you should bring your inner strength out and somehow work it out. That's my belief. <laughs>
Strong woman சொல்றது அது. ஏன்னா இது நீங்க சொல்றது எல்லாமே வந்து நீங்க ஓவர் Come பண்ணி வந்த விஷயங்கள சொல்றீங்க.
Correct. We definitely.
ஸோ என்ன பார்க்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷன் இருக்கும்.
ஆமா, ஆமா,
ஏன்னா அதனால தான் நான் கேட்டேனே.
டெஃபினெட்லி.
ஏன்னா 2 நீங்க சொல்லும்போது ஒரு விஷயம் தான் எனக்கு இன்டர்லிங்க் ஆகுது நீங்க சொல்றபோது.
Okay,
இப்ப 2 மொமெண்ட்லயுமே இப்ப நீங்க ஒரு 84க்கு அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் வரும்போது ஓகே எனக்கு வந்து பர்சனல் லைஃப்ல ஒரு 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 டவுன் ஃபேஸ் இருக்கும்போது சினிமா தான் வந்து டைவர்ட் பண்ணுது. சேம் வந்து நடக்கும்போது 2018, 17 காலகட்டத்தில் வரும்போதுமே எனக்கு சினிமா தான் ஒரு டைவர்ஷனை கொடுக்குது.
correct, correct, டெஃபினெட்லி.
எப்பவுமே ஆல்வேஸ் உங்களோட ஃபேமிலி பெரிய சப்போர்ட்டா இருந்திருக்குன்னு சொல்லி ஃப்ரம் உங்களோட சின்ன வயசுல இருந்தே உங்களோட 2 குழந்தைங்களுமே சரி. ஸோ அவங்க வந்து ஏன்னா நீங்க எப்படி ஒரு டிசிஷன் எடுத்துட்டு நீங்க வரீங்க, ஓகே தனியா நான் வந்துடுறேன், டிவோர்ஸ் பண்ணி தனியா நான் வரப்போறேன் போது பிள்ளைகள் 2 பேரும் உங்களோட தான் இருக்காங்க, வராங்க.
ஆமா
ஸோ அவங்களுக்கும் எந்த அளவுக்கு அம்மா மேல அந்த ஒரு ஆப்வியஸா அந்த பாசம் இருக்கிறதா தான் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. எனக்கு வந்து 2 பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு, மித்துல் மித்தாலி. 2 பேருமே யூஎஸ்ல இருக்காங்க, நியூயார்க்ல படிச்சுட்டு இருக்காங்க.
நியூயார்க்ல படிச்சிட்டு இருக்காங்க.
நைஸ்.
பையன் வந்து he's done theatre, film making அவன் வந்து பண்ணியிருக்கான். He is also interested acting தான் அவன்.
அப்படியா? ஓகே.
ஆமா, he is more interested in that. இன்னும் வரல. பொண்ணு வந்து new media designing third year படிக்கிறா. அவ வந்து எல்லாம் ரெண்டு பேருமே யூஎஸ்ல தான் இருக்காங்க. They treat me as a friend only basically.
so
நான் ஒரு அம்மாங்கிறதுக்குள்ள அம்மான்னு கூப்பிடுறாங்களே தவிர மோஸ்ட்லி நாங்க ஃப்ரெண்டு மாதிரி தான். ஏன்னா எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நாங்க வந்து we always consult. நாங்க கான்ஃபரன்ஸ் கால் பண்ணுவோம். ஏன்னா பையன் நியூயார்க்ல இருப்பான், அவள் ராச்செஸ்டர் இருக்கா. So they all from their places அவங்க வந்து கான்ஃபரன்ஸ் கால் பண்ணி நாங்கள் மூணு பேருமா கான்ஃபரன்ஸ் பண்ணி தான் we'll always talk.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
So up to touch, up to data இருப்போம். அதே சமயத்தில் அவங்க வந்து அவங்க அப்பா கூட வந்து they are still in touch.
Okay.
So I left that decision to them. ஏன்னா நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த மாதிரி சின்னத்துலேருந்தே நான் அவங்க யாருமே அது ஃபோர்ஸ் பண்ண, ஏன்னா எனக்கு அதே மாதிரி தான் எங்கள் பேரண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. They have never forced us to do this or that or இது பண்ணோம், எது தப்பு எது கரெக்டு மட்டும் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா என்ன நடந்தாலும் நீ என்கிட்ட வந்து சொல்லணும்னு சொல்லுவாங்க அம்மா எங்கள்கிட்ட. சின்னத்துலேருந்து அண்ணா கிட்ட எல்லார்கிட்டயுமே சொல்றதுதான், என்ன நீங்க பண்ணணுமோ நல்லதோ கெட்டதோ என்ன நீங்க பண்ணாலும் ஃபர்ஸ்ட் I should know.
ம்.
வெளியில இருந்து எனக்கு தெரியக்கூடாது. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சொன்னீங்கன்னா I will feel really hurt. இதே தான் நான் என்னோட பசங்க கிட்ட சொல்லி, so I always tell them this is what we have been taught.
ஃபாலோ பண்றீங்க.
So அதனால நாங்களும் அம்மா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்ல we always use to talk to அம்மா. அப்ப அம்மா தான் பேசிக்கலி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
4 பேருக்குமேவா? 4 பேருமே அப்ப எப்பவுமே ஏதாவது விஷயம்னா சொல்லிடுவீங்க.
அப்பா கூட அம்மா கூட we never had that issue. பயம், ஐயோ அப்பா கூட எப்படி சொல்றோம் அந்த மாதிரி இல்லவே இல்லை.
ம்ஹ்ம்.
Because they all like friends only to us. So அந்த பயம் இல்லாததுனால அந்த பேரண்ட்ஸ் கூட நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் இன்னத்த பசங்களுக்கு டெஃபினட்டா you need should not be very strict with them. அதே சமயத்துல you should be able to talk to them. அதுதான் I believe. நம்ம வந்து ஒரு கம்யூனிகேஷன் ஓப்பனா இருக்கணும் வித் இன்னத்த பசங்களுக்கு. ஏன்னா லைக் you said, இந்த ஃபாஸ்ட் லைஃப்ல they develop a lot of insecurity.
ம்ஹ்ம்.
So அந்த மாதிரி வரும்போது வந்து பேரண்ட்ஸ் கூட அவங்களுக்கு ஈஸியா பேசலாங்கிற ஒரு ஃபீல்ல இருந்தாங்கன்னா it will be easy for them to communicate. அப்புறம் அவங்களுக்கு அந்த டென்ஷன் இருக்காதுன்னு I feel. You know அந்த சம்ஹவ் இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூட I think I have seen so many celebrities now. I have seen Khushbu also with her daughter. I have seen Urvashi with her daughter. So எல்லாருமே இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்காங்க.
Correct, correct, correct.
ஒரு அம்மா அப்பா அப்படிங்கிற ஒரு ஃபியரே it's better not to develop.
Gautami ma'am உங்களோட டாட்டர் அந்த மாரி. ஆமா.
அதான் சொன்னேன். ஸோ we all I think இந்த பிரசன்ட் ஜென்ரேஷன் பசங்க கூட இருந்து இருந்து we have also sort of upgraded our செல்ஸ்ன்னு சொல்லலாம். So that is good one way. So I feel அந்த மாதிரி இருந்தானா it's good for everyone. மற்றவங்க பார்க்கும்போது ஓ சூப்பரா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க, but you don't know, right? You need a proper critic. So அவங்க வந்து கரெக்டாக அவங்க சொல்லிடுவாங்க, அதுல கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தம்மா, இந்த மாதிரி இப்படி பண்ணியிருக்க கூடாது, அதெல்லாம் சொல்லுவா.
Correct, correct. ஏன்னா
So it's fine.
அம்மாவோட ரொம்ப அட்டாச்ட் யாரு? பொண்ணா? பையனா? உங்களோட ரொம்ப?
ஆக்சுவலி அது நான் சும்மா சொல்றது, டிப்ளமேட்டிக் வே சொல்லலை. நிஜமாவே ரெண்டு பேருமே they're very attached to me. And because I think Through every ups and downs they have been there with me. சின்னத்துலேருந்தே நான் தான் most of the time I have been with them wherever we travel. எதுக்குமே எல்லாத்துக்குமே அம்மா தான். ஸோ அவங்களுக்கு எது கேட்கணும்னா கூட அம்மா தான் கேட்பாங்க. அப்பா கூட கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிப்பாங்க. Even though they are, I left the decision to them.
ம், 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 ம்.
I didn't want to force them into இல்லை இல்லை பேசக்கூடாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. They are old enough to understand. அப்போ அதனால அவங்களே டிசிஷன் எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன்னா, but most of the time அவங்க என் கூட தான் they talk. அப்பா கூட கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக தான் இருப்பாங்க.
டிப்ளோ சிங்கிள் பேரண்டிங் பத்தி நெறைய பேருக்கு இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அது ஒரு விமனா சிங்கிள் பேரண்டா இருக்கும்போது வந்துட்டு, அது ஒரு சேலஞ்சஸ்.
ம்.
அது நீங்க இந்த மாரி ஒரு ஃபேஸ் வரும்போது, இல்ல இதுக்கப்புறம் நம்ம தான் பசங்கள பாத்துக்க போறோம் அப்படின்னு ஒரு ஃபேஸ் வருது.
Correct. Correct.
அந்த அந்த ஃபேஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? சேலஞ்சஸ் என்ன மாரி இருந்துச்சு? இப்ப எப்படி இருக்கு single parenting?
Challenge is always a challenge. But சில விஷயம் எல்லாம் நம்ம பர்சனலா நம்ம தான் அதுலேருந்து மீறணும் இல்லையா? Because பசங்க வந்து they were not very என்ன டிஃபிகல்ட் சில்ட்ரன் கிடையாது அவங்க. They very easy to, very sweet.
Sweet to handle தான் ஜாலியா.
அவங்க வந்து அந்த மாதிரி ப்ராப்ளமே கிடையாது. அந்த டச் வுட் அவங்க வந்து they've always been very easy to handle. இப்போ அதனால அந்த டென்ஷன் எனக்கு இருக்கல. சில ப்ராப்ளமேட்டிக்கா சைல்டு எல்லாம் அவங்களுக்கு இந்த ஆக்சுவலி பை காட்ஸ் கிரேஸ் அவங்க அந்த டென்ஷன்ல even though they were going through all this, அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மோட்ல வரல அவங்க. ஸோ they knew that அம்மா is there for them always support. அதனால I think தே அந்த கம்யூனிகேஷன் நான் சொன்னேன், அந்த communication should be open with the children. அப்போ அந்த கம்யூனிகேஷன் ஓப்பனாக இருக்கும்போது நமக்கு எப்படியுமே we are together and we are for each other. அப்படி அந்த ஒரு ஃபீலிங் இருந்துச்சுனாலே you all feel comfortable that okay we have a strong hold here அப்படின்னு சொல்லி. இப்போ பொண்ணு ஒரு பக்கமா இருக்கா, இப்போ பையன் ஒரு இன்னொரு பக்கமா இருக்கான், நான் ஒரு பக்கமா இருக்கேன். இப்போ வந்து as it is it's like that. But நாங்க வந்து இந்த every day we have this conference call. அப்போ naturally we know she knows that I am there for her, he knows I am there for him. So எப்படியா இருந்தாலும் we talk to each other. So that is the main key. அதுதான் நான் I feel. So support system அவங்க பசங்களே இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா somehow you find out some way to come out of all that. And I think இப்போ இன்னத்த இதுல there are so many women who are so strong that they're independent இருக்கும்போது அவங்களுக்கு அந்த எனக்கு ஒரு மேல் எனக்கு என்னோட லைஃப்ல வேணுங்கிற ஒரு ஆட்டிடியூடே இருக்கிறது இல்லை. Because they know the இண்டிபெண்டா இருக்கும்போது they are very strong. So I don't think it's an issue nowadays.
And இன்னொன்னு பார்க்கும்போது, மேக்ஸிமம் டைம்ல இந்த மாரி சிங்கிள் பேரன்ட்டா ஒரு விமன் இருக்கும்போது, அவங்க பசங்கள வளர்க்கறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அவங்க கிட்ட நாம் நெறைய சொசைட்டில பார்க்குறோம் அது அந்த மாரி.
I think emotionally, like I said, emotionally, women are more stronger.
attach
I at least feel that.
இல்ல ஒத்துக்கிறோம். நாங்களும் ஒத்துக்கிறோம் அது.
<laughs>
ஏன்னா நம்ம நெறைய பார்த்துருக்கோம் அந்த மாரி Instances.
Yeah.
So அத அவங்க கிட்ட வளர்ற
படங்கள்ல கூட அப்படிதான் காமிக்கிறாங்க இல்லையா? அம்மா ஸ்ட்ராங்கரா இருப்பாங்க. இப்பெல்லாம் அப்படித்தானே காமிக்கிறாங்க. பட் அம்மா is definitely emotionally she can give more என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட they can under sensitivity ஜாஸ்தி இருக்கும் அம்மாக்கு.
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும்.
வித் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்.
குழந்தைங்க கிட்ட அவங்கள பாத்துக்கிறது.
ஆமா, அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பேசுறதுக்கு. அன்லெஸ் அம்மா is very strict. அப்படி இருக்கும்போது தான், I don't know, strict இல்லை இப்பெல்லாம் பசங்க கிட்ட ஸ்ட்ரிக்ட்னு சொல்ல முடியாது.
கேட்கறது இல்ல யாருமே.
ஸ்ட்ரிக்ட்னா they'll just cut off, அவ்வளவுதான்.
<laughs>
அவங்களுக்கு தான் அதுக்குள்ள ஆர்குமெண்ட்டே இருக்காது.
Correct.
If you are very strict with them, they feel you are judging them. ஆ ஓகேம்மா, அப்புறமா பேசுறேன்னு வச்சிருவாங்க. <laughs> ஸோ அதனால it's better to be friendly with them.
நீங்க டிராவல் பண்ண எவ்வளவு ஃப்ரீக்வென்ட்டா போய் பசங்கள பாக்குறீங்க?
நான் இப்போ அவங்க வந்தாங்க இப்போ, they just come every year.
Okay.
நான் வந்து 2 இயர்ஸ் பேக் நான் போயிருந்தேன்.
Okay.
Yeah, mostly we travel up and down.
Conference கால்ல பேசுவேன்னு சொன்னீங்க. பட் அகைன் 2 பேருமே ஐ மீன் ஒரு 2 பேரும் யூஎஸ்ல ஒரு ஒரு ஸ்டேட்ல இருக்காங்க. ஸோ பேரண்டிங் இப்போ நம்ம அஃப்கோர்ஸ் அவங்களாம் ஒரு லைக் டீனேஜ் தாண்டி அந்த ஏஜ்ல இருக்காங்க. ஸோ நம்ம மானிட்டர் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது.
Yeah,
லைக் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னீங்க.
correct.
பட் டீனேஜர்ஸ்ல இருக்கும்போது, ஏன்னா இப்போ பேரண்டிங் ஒரு நீங்க சொன்ன மாதிரி தான், இந்த இப்போ இந்த ஜென்சின்னு ஒரு காலகட்டம் இருக்குல்ல மேம், உங்களுக்கு அஃப்கோர்ஸ் நீங்க ரொம்ப அப்டேட்டடா இருக்கீங்க, தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு.
ஆமா, யா, <laughs> அதான் சொன்னேன், ஜென்சி தான்.
ஸோ ஜென்சி நீங்களே ஜென்சி தான் போல இருக்கு.
ஜென்சி. ஆமா, பசங்க ஜென்சி தானே.
நீ எப்படி டேர்ம்ஸ்ல பேசுவீங்களா ரெண்டு பேரோட அந்த மாதிரிலாம்?
ஆமாமா, I have to update இல்ல. இப்ப நான் வந்து social media, I am also in இன்ஸ்டாகிராம்ல இருக்கேன். என்னோட I'm also very active in Insta.
Okay.
So naturally அதுல ஒரு வேர்டிங்ஸ் நம்ம வந்து இன்ஸ்டா ஹேண்டில் என்ன அப்படின்னு கேட்கறாங்க, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல.
Okay.
So I learn it from them. So I upgrade myself.
டேர்ம்ஸ்லாம் பாக்குறீங்களா ஏதாவது?
<laughs>
லைக் அந்த மாதிரி இந்த ஜென்சி டேர்ம்ஸ் இதெல்லாம் பிடிக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்க
பார்ப்பேன் நான். டிக்டாக் பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க, வேர்ட் they do all that எல்லாம் பண்ண ரீல்ஸ்லாம் பண்ணுவேனே.
இந்த ரீல்ஸ்லாம் பண்றதெல்லாம். <laughs>
<laughs> I mean, I'm not, I do it, I like it to some extent. நம்ம வந்து சோஷியல் அதுக்காக over I am not involved in that.
இல்ல இல்ல, புரியுது.
But ஏதாவது I need to share, நான் ஷேர் பண்றது.
அவங்க பேசு
இன்ஃபேக்ட் நான் மீரா ஜாஸ்மின் கூட I did a movie, I said மலையாளத்துல நாங்க பாலும் பழம்ங்கிறது ஒரு மலையாள படம் பண்ணோம். அம்மா கேரக்டர் தான் பண்ணேன் மீராக்கு.
ஆஹா.
So I remember Meera telling me, no ma'am, you are so good, like நான் சேச்சி தான் கூப்பிடுவேன் நான். நீங்க வந்து இன்ஸ்டால இருக்கீங்க, I love your Insta, she follows me <laughs> அந்த மாதிரி. So she's like, you so like இந்த காலத்துல எப்படி இருக்காங்களோ அம்மா, நீங்களும் we would love to have a mother like you அப்படின்னு சொல்லி. It used to be very fun working with her also. <laughs>
எல்லாரோட கேள்வி அகைன் அதான். இப்போ ஒரு 13 இயர்ஸ் கழிச்சு நேருக்கு நேர்ல நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அகைன் நீங்க ஸோ யூஎஸ் போயிட்டீங்க ஒரு 20 இயர்ஸ்.
<laughs>
இப்போ மலையாளத்துல படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
Yeah,
திருப்பி எப்ப நாங்க அந்த தேர்ட் டைம் வந்து நாங்க தமிழ்ல பார்க்க போறோம்?
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் வந்ததுன்னா I am definitely open to work.
But talk ஏன்னா because எல்லாரும் உங்களை வாட்ச் பண்றாங்க.
கேமியோ கேட்டாங்க. Busy also at that point மலையாளத்தில், but I couldn't work in any Tamil movies. But character roles கூட I will be very much interested in working. இப்போ அம்மா கேரக்டர் தான் பண்ணோங்கிறது கிடையாது. இப்போ அந்த அம்மா கேரக்டர்னா கூட it should be something very மெமரபிளாக இருக்கணும்.
ஹா ஹா ஹா.
அம்மா கேரக்டர் பண்ணி அம்மா நீ தான் பையன், நீ சாப்பிட்டியா, தூங்கினியா, அந்த மாதிரி கிடையாது. I want to have something concrete. அதாவது நம்ம வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அவ்வளோ இல்லைன்னா கூட நம்ம வந்து படம் பார்த்துட்டு வெளியில வரும்போது they should feel like அந்த கேரக்டர் ஒரு இம்பாக்ட் இருக்கணும்.
கண்டிப்பா. ஆமா.
ஸோ அந்த மாதிரி characters, and not only the mother character, there are so many other character roles. இப்போ இன்ஃபேக்ட் நாங்க கூட வந்து மேல் கேரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நிறையவே they give them so many different characters. அது ஏன்னு தெரியல.
Variations கிடைக்குது.
நாங்க எங்களை மாதிரி ஆக்டர்ஸ் வந்தாங்கன்னா உடனே அம்மா கேரக்டர் தான் யோசிக்கிறாங்க.
அம்மா ரோல் வச்சிடுறாங்க.
நீங்க வந்து heroine அம்மா இல்லைன்னா ஹீரோ அம்மாம்பாங்க. சரி ஓகே அது பண்றோம், பட் what is it அப்படின்னா சில சமயத்துல அவங்க படம் அந்த கேரக்டர் சொல்லும்போது you won't even know what you're doing. So I don't want to do characters like that. Something இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு ஒர்க் எஃபர்ட் வேற இருக்கணும். சும்மா ஒண்ணுமே இல்லாத சும்மா ஒரு அம்மாங்கிறது சொல்றதுல I am not interested. So we are waiting, let see.
so இப்போ ஏன்னா நேருக்கு நேர்ல ஒரு கேரக்டர் கிடைச்சது எல்லாருக்கும் ஞாபகம் வச்சுக்கிறேன். அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சா திருப்பியும் தமிழ்ல பண்ணுவீங்க.
அதுதான் கரெக்ட், கரெக்ட், டெஃபினட்டா டெஃபினட்டா.
நீங்க ஆக்டர்ஸ் சொல்லிட்டீங்க. இப்போ these are தட்ல டிரெக்டர்ஸ்ல ஒரு சின்ன லிஸ்ட் வச்சிருக்கிற ஒரு ஆப்ஷன்ஸ்.
ஓகே ஓகே.
நீங்க ஒர்க் பண்ண directors P Vasu sir, Santhana Bharathi sir.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த ஆட் அதுல தனியா எப்படி கேட்பீங்க?
சேர்ந்து பண்ணாங்க.
நோ நோ நோ, ரெண்டு பேருமே.
இதுல யாரும் ஒருத்தர் புரியுது.
ஆமா, ரெண்டு பேருமே எனக்கு வந்து I cannot say this or that for Santhana Bharathi and Vasu, because அவங்க வந்து சேர்ந்து தானே எனக்கு panneer pushpangal இன்ட்ரடியூஸ் பண்ணி ரெண்டு பேருமே சேர்ந்து தான் டைரக்ட் பண்ணிருக்காங்கங்க.
But
அவங்கள பிரிச்சு எனக்கு I don't think.
Bharathi வாசுவாவே இருக்கட்டுமா?
அவ்வளவுதான். Bharathi
சரி, Bharathi Vasu, Visu sir.
I think introduce பண்ண டைரக்டர் கூட கொஞ்சம் எனக்கு soft corner இருக்கும்.
So Bharathi Vasu sir, Bharathi Vasu sir, Bharathi Vasu sir, Bharathan.
So Bharathi Vasu இங்க டெஃபினட்டா மலையாளம் சினிமாவை நான் கொஞ்சமே ஜாஸ்தி நான் பண்ணினதுனால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணது பரதன் சார் ஆனதுனால பரதன் சார் என்னோட குரு.
Okay, Bharathan Vasanth sir, Bharathan Ramanarayanan.
Bharathan sir, Bharathan sir.
Bharathan. இப்போ வந்து இந்த ஆப்ஷன் வந்து நான் கொஞ்சம் அப்படி சைடுக்கு அப்படி திருட்டு திரும்ப விரும்புறேன்.
அப்படியா?
சுரேஷ் கிருஷ்ணா சார்.
நான் ஒர்க் பண்ணது பரதன் சார் கூட தான், என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது பரதன் சார் தான்.
ஒர்க் ஆமா சரி.
ஆனா அப்படி பார்க்கும்போது எனக்கு என்னோட பிலிம் இண்டஸ்ட்ரியில கூட்டின்னு வந்தது சுரேஷ் தானே.
ஆஹா,
அப்ப சுரேஷ்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். முடிச்சிட்டோம், interview முடிச்சிட்டோம் நம்ம.
Okay okay, thank you so much.
ஸோ thanks, அந்த ரவுண்டுக்கு ரொம்ப நன்றி. சொன்ன மாதிரி இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் interview இது. ஏன்னா shanthi krishna அவர்கள் 27 வருஷமா பார்க்கல நாங்க நேருக்கு நேருக்கு அப்புறமா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தமிழ் மக்கள் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க.
Okay
ஸோ நிச்சயமா இந்த நேர்காணல் வந்து அவங்க எல்லாருக்குமே ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா உங்களை பத்தி எல்லாத்தையுமே பார்த்துருப்பாங்க, நீங்க பேசினது இவ்வளவு ஜாலியா அவங்க பேசுவாங்க அப்படின்றது எனக்கு எப்படி இருந்துச்சோ அந்த ஃபீல் தான் பார்க்க போறவங்களுக்கு இருக்க போகுது.
okay, thank you, thank you,
ரொம்ப ரொம்ப நன்றி. நிச்சயமா நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதாபாத்திரங்கள் சீக்கிரமாவே இப்ப இந்த interview பார்த்தா கூட பாக்குற இயக்குநர்களுக்கு ஆமால சாந்தி மேம் பண்ணுவாங்கல்ல அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அது நடக்கட்டும். சீக்கிரமா தமிழ் சினிமால உங்களை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
thank you. Even I am looking forward. எனக்கும் நல்ல ரோல்ஸ் கிடைச்சதுன்னா டெஃபினட்டா நான் தமிழ் படத்துல ஆக்ட் பண்ணோம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி சைமல்டேனியஸா மலையாளம் அண்ட் தமிழ், அப்போ ரெண்டுமே எனக்கு வந்து அப்பா அம்மா மாதிரின்னு சொல்லலாம். ஸோ டெஃபினட்டா தமிழ்லையும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்ததுன்னா I will definitely work. So looking forward and thank you so much for this opportunity.
Thank you, thank you, thank you.
Thank you so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.